இன்றைக்கி மகர ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பயிற்சி. சுக்கிர பயிற்சி மகர ராசிக்கு என்னங்க சம்பந்தம் அப்படின்னு கேள்விங்க. உங்கள் ராசியில் தான் சுக்கிரனை இடம் மாறி பலவலனை கொடுக்க போகிறார். சுக்கிர கடாட்சம் வருகின்ற மகர ராசியாக இருக்கிறது. முதல்ல இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட்டேங்க, லட்சுமி கடாட்சம் அதிகரிக்குது. செல்வ கடாட்சம் வருகின்ற வாய்ப்பு உண்டு. பதினாறு வகை செல்வங்கள்னு சொல்லுவாங்க, அதை அடைய அமைப்பு உண்டு. முதல்ல நல்ல விஷயம் என்ன சார், உங்களுக்கு கையிருப்பு பணம் அதிகரிக்கும். இந்த கையிருப்பு பணம் அதிகரித்தாலே என்ன பண்ணால் முதல்ல இருக்கின்ற கடன் அடைக்க தோணும், இல்லை இன்னும் அசட்டை டெவலப் பண்ண தோணும். இப்போ டவுட் வந்துடும், சார் அமாவாசைக்கு முன்னாடி பண்ணட்டுமா அமாவாசைக்கு பின்னாடி பண்ணட்டுமா? கிரகச்சேர்க்கை அமாவாசை பையன் தொடங்கிருங்க, முடிஞ்சு வளர்வதில் நல்ல நல்ல விஷயங்கள் வர ஆரம்பிச்சிடும். இதுதான் சிறப்பு. இந்த திருமணம் பார்க்கும்போது ஒன்று மைண்டில் வச்சுக்கணும், என்னென்னா திருமணம் சம்மந்தப்பட்ட வரன்கள் வரும். முடிவு உங்கள் கையில் இருக்க எடுக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப தாமதப்படுத்த வேண்டாம். திருமண காலகட்டம் ஆல்ரெடி ஒரு சிலருக்கு ஆயிருக்கு, இப்போ திருமணத்துக்கு முடிவுக்கு வர மாதிரி இருக்குது. இது பாருங்கள். இப்போ வேலைக்கு தான் பார்க்கணும் சார், வேலை இருக்கா இல்லையா, வேலைக்கு போகலாமா பிஸ்னஸ் பண்ணலாமா? வேலையில் எக்ஸ்ட்ரா ஒர்க். ஆறாம் அதிபதி உங்கள் ராசியில் குருவாக அமைஞ்சிருக்கார், குரு வந்திருக்கார். மகரத்துக்கு வெல்லுகின்ற காலகட்டம் சொல்லியிருக்கேன், வேகப்படுத்திகிட்டே இருக்கேன். லக்ன ரீதியாக பார்த்துட்டு சார் இதெல்லாம் சூப்பர், இதெல்லாம் பண்ணுங்கள். இப்போ நம்ம சொல்கிறது நாற்பது சதவீதம் சக்ஸஸ் ஆகும், இது அறுபது சதவீதம் ஜாதக ரீதியாக பார்க்கும்போது இன்னும் தெளிவாயிரும். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி மகர ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பயிற்சி. சுக்கிர பயிற்சி மகர ராசிக்கு என்னங்க சம்பந்தம் அப்படின்னு கேள்விங்க. உங்கள் ராசியில் தான் சுக்கிரனை இடம் மாறி பலவலனை கொடுக்க போகிறார். சுக்கிர கடாட்சம் வருகின்ற மகர ராசியாக இருக்கிறது. அப்போ இதில் நிறையா விஷயங்கள் சக்ஸஸ் ஆக வாய்ப்பு உண்டு. அஞ்சாம் அதிபதியாக உங்களுக்கு அமைகிறார். பூர்வ புண்ணியங்கள் அமைகின்ற வாய்ப்பு. கூட பாக்யாதிபதி வந்து சேர்வார். அப்பாடா, நல்ல விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா லாபாதிபதி வரார். ஆஹா, இன்னொரு சந்தோஷம். கூட எட்டாம் அதிபதியும் வரார். ஐயோ. ஆக இந்த எட்டாம் அதிபதி அது சூரியனாக இருப்பதனால அது தவிர மற்ற எத்தனை ப்ளஸ் இருக்கும் பாருங்கள். சூப்பரான காலகட்டம் இது. மகரத்துக்கு இந்த ம பயிற்சி மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுது. ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்லாம் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட்டேங்க, லட்சுமி கடாட்சம் அதிகரிக்குது. செல்வ கடாட்சம் வருகின்ற வாய்ப்பு உண்டு. பதினாறு வகை செல்வங்கள்னு சொல்லுவாங்க, அதை அடைய அமைப்பு உண்டு. முதல்ல நல்ல விஷயம் என்ன சார், உங்களுக்கு கையிருப்பு பணம் அதிகரிக்கும். இந்த கையிருப்பு பணம் அதிகரித்தாலே என்ன பண்ணால் முதல்ல இருக்கின்ற கடன் அடைக்க தோணும், இல்லை இன்னும் அசட்டை டெவலப் பண்ண தோணும். இந்த நேரத்தில் இன்றைக்கி நீங்கள் நம்புவீங்கன்னு தெரில, நகை வாங்கி வைங்கம்போ. நாங்களா நகை எப்படிங்க வாங்குது, இந்த ரேட்டு விற்கிறது என்னங்க?
இன்றைக்கி நகை, குறிப்பாக தங்கம், வெள்ளி சம்மந்தப்பட்டதும் உண்டு, தங்கம் சம்மந்தப்பட்டது, வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருட்கள் வாங்க அமைப்பு உண்டு. அடகு வைத்த பொருளை மீட்கின்ற காலகட்டங்கள். கையிருப்பு நகைகள் அதிகரிக்கும். பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட அனுகிரகங்கள் உண்டு. அது நகையாக கூட இருக்கலாம், உண்டு. சொத்து சுகங்கள் வாங்க, இடம், வீடு, சொத்து இது வாங்குறீங்களோ இல்லை போய் பார்த்துட்ருப்பீங்க. உங்கள் பேச்சுக்கு மரியாதை அதிகரிக்கும். உங்கள் ராசியில் இத்தனை கிரகம் இருக்கும் பொழுது, அதாவது சொல்லுவான், ஒரு எம்எல்ஏ என் ஃப்ரெண்டு தான், மினிஸ்டர் என் ஃப்ரெண்டு தான், என் ஜட்ஜு எனக்கு தெரிஞ்சவர், பிஸ்னஸ்மேன் எனக்கு தெரிஞ்சவர் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? எல்லாரும் உங்களுக்கு இணங்கி வருதல் மாதிரி இந்த நேரத்தில் தாங்க உங்களுக்கு புகழின் உச்சம் செல்ல வாய்ப்பு. அப்போ யாரெல்லாம் பப்ளிசிட்டி ஆக ஆசைப்பட்றீங்க, பப்ளிசிட்டி எதுக்கெல்லாம் தேவைன்னா பிஸ்னஸ் பப்ளிசிட்டி தேவை. அப்போ இது முயற்சி பண்ணலாம். பத்தாம் அதிபதி இருக்கார், பிஸ்னஸ் பண்ணுறவங்க பப்ளிசிட்டி பண்ணலாம், விளம்பரம் கொடுக்கலாம். சினிமா சம்மந்தப்பட்டது பப்ளிசிட்டி, தன்னைத்தானே பப்ளிசிட்டி கொடுக்கறது. அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு இதுக்கெல்லாம் யோகம். இதில் எப்படி எப்படி பண்ணணும், எந்த நாளில் ஆரம்பிக்கணுங்கிறது ஜாதகத்தை பார்த்து லக்னத்தை பார்த்து சொல்லணும். அப்போ இப்போ அந்த அந்த மாதிரி அமைப்புகள் உண்டு. பொதுவாக இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா இப்போ கமிஷன் வகையில் யோகம், கமிஷன் வகையில் பணம் வரும்போம். அப்போ யாராவது ரியல் எஸ்டேட் பண்ணால் பண்ணுறவங்க அவங்களுக்கு வரும். அப்போ யாரெல்லாம் புரோக்கரேஜ் பண்ணுறவங்க அவங்களுக்கு உண்டு. இப்போ மேட்ரிமோனி சம்மந்தப்பட்ட நடத்துகிறவங்களுக்கு யோகம் காலகட்டங்கள். அப்போ இது மாதிரி உழைக்காத வருமானங்கள் வருகிற காலகட்டமாக உண்டுங்க. இதில் குறிப்பாக முதல்ல திருமண யோகம், மங்களகாரகன் சேர்ந்து ஏழாம் இடத்தில் இத்தனை கிரகம் பார்க்கும்போது சார் திருமணம் சம்மந்தப்பட்ட ஒரு முடிவுக்கு வரும் காலகட்டம். திருமணம் இருக்குது இல்லை அப்படின்னு பல குழப்பம் இருந்தது இல்லையா, இருக்குது. அது இந்தந்த வயதுடையவங்களுக்கு இந்த கோயில் போயிட்டு வந்தால் இருக்கும். நிறைய பேர் பரிகாரம் பண்ணியிருந்திருப்பீங்க. அப்போ அந்த பரிகாரம் சம்மந்தப்பட்டது நிச்சயமாக முடிஞ்சோன்னு வரும். இப்போ டவுட் வந்துடும், சார் அமாவாசைக்கு முன்னாடி பண்ணட்டுமா, அமாவாசைக்கு பின்னாடி பண்ணட்டுமா? கிரகச்சேர்க்கை அமாவாசை பையன் தொடங்கிருங்க, முடிஞ்சு வளர்வதில் நல்ல நல்ல விஷயங்கள் வர ஆரம்பிச்சிடும். இதுதான் சிறப்பு. இந்த திருமணம் பார்க்கும்போது ஒன்று மைண்டில் வச்சுக்கணும், என்னென்னா திருமணம் சம்மந்தப்பட்ட வரன்கள் வரும், முடிவு உங்கள் கையில் இருக்க எடுக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப தாமதப்படுத்த வேண்டாம். திருமண காலகட்டம் ஆல்ரெடி ஒரு சிலருக்கு ஆயிருக்கு, இப்போ திருமணத்துக்கு முடிவுக்கு வர மாதிரி இருக்குது. இது பாருங்கள். இப்போ வேலைக்கு தான் பார்க்கணும். சார் வேலை இருக்கா இல்லையா, வேலைக்கு போகலாமா பிஸ்னஸ் பண்ணலாமா? வேலையில் எக்ஸ்ட்ரா ஒர்க். ஆறாம் அதிபதி உங்கள் ராசியில் குருவாக அமைஞ்சிருக்கார், குரு வந்திருக்கார். குரு நின்ற இடம் ஒரு சின்ன ஒரு பிரச்சனையை கொடுப்பார். என்னங்க குரு நின்ற இடம் பால் அப்படிம்பாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு தொந்தரவு இருக்கும். அப்போ வேலை செய்யும் இடத்துல பார்த்திங்கன்னா திருஷ்டி தோஷம் மாதிரி ஏற்படுங்க. உங்கள் வேக வளர்ச்சி மற்றவர்கள் கண்ணை உறுத்தும். உங்களோட புகழ் ஒர்க் பண்ணுற இடத்துல உங்களுக்கு பாப்புலாரிட்டி கிடைக்கிறத மற்றவங்க உங்கள் நேர்படவாக மறைமுகமாக பேசுவார்கள். உங்கள் வேக ஒர்க் பண்ணுறவோட குவாலிட்டி, உங்கள் நாலேஜ் மற்றவங்க என்னடா எப்படா அப்படி பண்ணுறாங்கன்னு திருஷ்டி தோஷமாக வாய்ப்புண்டு. உங்கள் சம்பத்தையோ சம்பளத்தையோ உங்களோட உழைப்பின் வேகத்தையோ உங்கள் சக்ஸஸ் ரேட்டை இப்போ வெளியே சொல்ல வேண்டிய காலகட்டம் அல்ல.
ஆனால் சார் ப்ரொமோஷனுக்கு ட்ரை பண்ணணும், அதை ட்ரை பண்ணலாம். வேறு கம்பெனி மாறணும், இந்த மாதம் ட்ரை பண்ணலாம். சார் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கூப்பிட்றாங்க, இதை விட்டுட்டு போகலாமா? விட்டுட்டு போகக்கூடிய அம்சங்கள் அதை பார்த்துட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வைப்பாங்க. விட்டுட்டு போகலாமான்னு ஜாதகம் பார்க்கணும். விட்டால் பிடிக்க முடியுமா? அப்போ நான் அஞ்சாம் அதிபதி எப்படி இருக்குது, ஆறாம் அதிபதி தொடர்பு எப்படி இருக்குது, பதினொன்று பார்க்கணும். அதில் அதனால் அதை பார்த்து தான் சொல்லணும். அடுத்தது இங்கே வருவோம், விஷயத்துக்கு வருவோம். நிறைய பேர்த்துக்கு சார் வெளிநாட்டு வகை வாய்ப்பு இருக்கா? வெளிநாட்டுக்கு இப்போ சூப்பரான வாய்ப்பு. இன்னொரு கேளுங்க, வெளிநாட்டுக்கு மட்டும் வாய்ப்பு இல்லை, கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு நிறைய பேர் ஒரு மார்க் அரை மார்க்கில் மிஸ் ஆகும். அந்த சூட்சுமத்தை சொல்கிறேன் எதனால் இப்படி மிஸ் ஆகுதுன்னு. ரைட்டு, முதல்ல யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா modern paths exploring Vedic astrology for today. இது ஒரு ப்ராக்டிக்கல் கைடுங்க, அடிப்படையில் வந்து அட்வான்ஸ் வரைக்கும். இந்த புக்கை அவ்வளோ எளிமையாக எழுதியிருக்கேன். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்கும். இந்த புக்கு படித்தாலே ஜோசியம் புரிய ஆரம்பிச்சிடும், பலாபலன்கள் எடுக்கிற அளவுக்கு வந்துடும். இது அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுளில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ரிவ்யூ பார்த்துட்டு கூட வாங்கிக்கோங்க. அது வாங்க தெரியல அப்படின்னா ஸ்க்ரீனில் எண்களுக்கு கான்டாக்ட் பண்ண கைட் பண்ணுவாங்க. சார் இப்போ இந்த ஒர்க் பண்ணுற இடத்துல அரை மார்க் ஒரு மார்க் போனது என்ன ரீசன் அப்படின்னா, பொதுவாக இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்கு பெஸ்ட்டாக இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாபுக்கு உங்கள் ராசி ரீதியாக அளவு கம்மி. இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்டில் எக்ஸாம் எழுதுனாங்க எல்லாம் அரை மார்க் போச்சு, ஒரு மார்க் போச்சு, எல்லோரும் இதை சொல்லுவாங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு சிக்கலாக வந்து நிற்கும். இப்போ பூர்வீக ரீதியான சொத்து சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் ஒரு அனுகிரகம் கிடைக்கிற மாதிரி இருக்குது, அது உங்களுக்கு யோகம் உண்டு. கடவுள் நம்பிக்கை, தொலைதூர பயணங்கள், இதில் ஆதாயம் உண்டு. தந்தை, தந்தை வழி உறவு, தாய் வழி உறவு இப்போல்லாம் திருப்பி இதாகும். குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய காலகட்டம். சுப நிகழ்ச்சினா சொந்தத்தில் திருமணமாக இருக்கலாம், இல்லை உங்கள் குடும்பத்தில் இருக்கலாம். குழந்தை பிறப்பு, இடம், வீடு, சொத்து வாங்குறது, ஒரு விரைய செலவு இருக்குங்க. என்ன சார்னா அந்த விரைய செலவுங்கிறது சுப விரைய செலவு. சு சுப விரைய செலவு எதுக்கெல்லாம் இருக்கும்? ஒன்று நகையை வாங்கி வைக்கிறது, ஒன்று திருமணம் சம்மந்தப்பட்டது, சொத்து சுகங்கள் வாங்குறது. அப்போ அது விரைய செலவு மாதிரி செலவு பண்ணுவோம். அது கண் கண்ணுக்கு முன்னாடி பார்ப்போம், பிற்காலத்தில் மாற்று மாற்றுற மாதிரி. இப்போ இந்த மாதிரி எது வேணால் பண்ணலாம். இதுதான் இந்த ராசிக்கு உண்டான அமைப்பு. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட நிறைய பேர்த்து குழந்தை இல்லாதவங்க குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க, குழந்தைக்கு முயற்சி பண்ண சரியான மாதம். இந்த ரெண்டு மற்றும் எட்டில் ராகு கேது இருக்குது, அது தொந்தரவு பண்ணிட்டு தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. இந்த ராகு கேது பொதுவாகவே இந்த திருமணத்துக்கோ பொருளாதாரத்துக்கோ ஏதோ ரொம்ப கஷ்டம், சர்ப்ப வழிபாடு பண்ண சொல்லுவேன். சர்ப்பம் வழிபாடு சகலத்தையும் வெல்லுகிற காலகட்டமாக வந்தாச்சு. ஏன்னா இந்த ராசிக்கு விடை கிடைக்கிறதும் சர்ப்பத்தின் மூலமே, தடையாக இருப்பதும் சர்ப்பம் தான். பொதுவாக கேது விநாயகர் சம்மந்தப்பட்டது. நான் ஒரு நான் ஒருத்தருக்கு கொடுத்தேன், ஒரு எட்டு மணி பக்கம் போய் விநாயகர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அது ஏங்க எட்டு மணி பக்கம் சுச்சமாக இருக்குது. அஸ்தமத்துக்கு சூரியனுக்கு மறைஞ்ச உடனே போங்க, சூரியன் இருட்டில் போய் சாமி கும்பிட்டு வாங்க.
அப்போ மாலை நேரத்தில் போங்க. இதெல்லாம் உங்களுக்கு பரிகாரமாக கொடுக்கப்படும். நிறையா பரிகாரங்கள் இருக்குங்க. வெல்லும் பரிகாரம் எக்கச்சக்கமாக இருக்குது. ரைட். இந்த நேரத்தில் ஒரு திடீர் அதிர்ஷ்டம், ஒரு புதையல் யோகம் மாதிரி, புதையல்னா லாட்ரி சீட்டு யோகம், புதையல் யோகம் மாதிரி உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிற அம்சம் வந்துருக்கு. அதை பார்க்கலாம். ஹெல்த் விஷயத்தை பார்ப்போம். சார் ஹெல்த் விஷயம் கொஞ்சம் கவனிக்கணும். எனக்கு எவ்வளோ நேரம் சொல்லிட்டு அப்படின்னா, ஹெல்த்தில் தொந்தரவு இருக்கிறவங்க சரியாக இருக்க மருத்துவ சரியான மருத்துவர்கள் கிடைப்பார்கள். இந்த ராசி இப்போ ஒரு மருத்துவ மெடிசன் அட்டையை தூக்கிட்டு போய் கேட்டால் கூட இந்த பிராண்டு இல்லை, வேறு பிராண்டு இருக்குது, இந்த இடத்துல இல்லை, நான் வாங்கி தரேன், இப்படி ஒரு குழப்படி பண்ணால் வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி டாக்டர் அப்பாயின்மெண்ட், இங்கே டாக்டர் இல்லை, டேட்டு மாறுது, வேறு டாக்டர் இருக்காங்க, இந்த மாதிரி கன்ஃபியூஸ் ஆக வாய்ப்பு உண்டு. அப்படி இருந்தால் யாருக்காவது பார்த்திங்கன்னா, பட் இந்த நேரத்தில் பார்க்கின்ற மருத்துவம் க்யூர் ஆகணும் அம்சம் உண்டு. இப்போ உங்களை வளர்ச்சி அடைய வாய்ப்பு உண்டாக இருக்கும். தர்ம கர்மாதிபதி யோகம் சொல்லுவாங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சிக்கிற அத்தனையும் சக்ஸஸ் ஆகும். நான் மகரத்துக்கு வெல்லுகின்ற காலகட்டம் சொல்லியிருக்கேன், வேகப்படுத்திகிட்டே இருக்கேன். லக்ன ரீதியாக பார்த்துட்டு சரி இதெல்லாம் சூப்பர், இதெல்லாம் பண்ணுங்கள். இப்போ நம்ம சொல்கிறது நாற்பது சதவீதம் சக்ஸஸ் ஆகும், இது அறுபது சதவீதம் ஜாதக ரீதியாக பார்க்கும்போது இன்னும் தெளிவாயிரும். இப்படி கேள்விகள் சந்தேகம்னா ஜாதகத்தை வாங்குறதுக்கு அப்பாயின்மெண்ட் கான்டாக்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.